பொதுவாக வந்து பொதுமக்கள் வார்த்தைகள் நிறைய கேள்விப்பட்டு தான் உச்சரிக்கிறாங்களே கண்டி அவங்களுக்கு அதனுடைய ஸ்பெல்லிங்கோ சரியான உச்சரிப்பு தெரியறதில்ல. அது பிரகாரம் பார்க்கும்போது ஆயிரக்கணக்கான வார்த்தைகளை நான் எழுதி வச்சுருக்கேன். அதில் ஒரு சில வார்த்தைகளை படிச்சுன்னு வரேன். கொஞ்சம் கொஞ்சமாக சொல்லுவேன், அப்புறம் தெரிஞ்சுக்கணும். அட்டனன்ஸ்னு ஒரு வேர்டை சொல்கிறாங்க. அது பேர் அட்டனன்ஸே கிடையாது, அட்டண்டன்ஸ் அப்படின்னு சொல்லணும். ஸ்பெல்லிங்கெல்லாம் நான் அப்புறமா சொல்கிறேன், ஒவ்வொன்றுக்கும் விளக்கிட்டு அதுக்கப்புறமா நான் வரேன். அட்டண்டன்ஸ் அது கிடையாது, அட்டண்டன்ஸ். உதாரணத்துக்கு அதுக்கு கரெக்டான ஸ்பெல்லிங் ஏடிடிஇஎன்டிஏஎன்சிஇ, அட்டண்டன்ஸ். அப்போ நீ சொல்கிறதுக்கு வந்து ஸ்பெல்லிங் நீயே செட்டப் பண்ணிக்கோ. அட்டண்டன்ஸுன்ற அதில் எங்கே என்னக்குது? அட்டண்டன்ஸ்னு வரணும்னா லாஸ்ட் என்ஏஎன்சிஇ எஸ்சி எதுவும் வரணும் இல்லை, அப்போ தவறு. அட்டண்டன்ஸ் தான் அது பேர் கரெக்டான வேர்டு, அட்டண்டன்ஸு தப்பு. அதே போல் அட்டண்டன்ஸ்னால் உங்களுக்கு தெரியும், வருகை பதிவேடுக்கு இங்கிலீஷில் சொல்கிறது எல்லாம் அட்டண்டன்ஸ் என்னப்பா எடுத்துகிட்டு அட்டண்டன்ஸ் எடுத்துட்டாங்களா கிளாஸ்லன்னு கேட்குறாங்க இல்லையா, அதுதான் வருகை பதிவேடு. எத்தனை பேர் வந்திருக்காங்க அதெல்லாம் வந்து நோட் பண்ணி இருக்கிற ஒரு ஒரு நாலு ஏழு பேர்த்த அது அது பேர் தான் வந்து அட்டண்டன்ஸு. அதே போல் கட் அண்ட் ட்ரைடு அல்லது ட்ரை அப்படின்னு சொல்லுவாங்க. கட் அண்ட் ட்ரைடு அல்லது கட் அண்ட் ட்ரை ரெண்டுமே வந்து சேம் மீனிங். என்னன்னு கேட்டால் வெட்டு ஒன்று துண்டு ரெண்டு, அதுக்கு பேர் தான் இங்கிலீஷில் கட் அண்ட் ட்ரை அல்லது கட் அண்ட் ட்ரைடு. ஸ்பெல்லிங் சொல்கிறேன், C U T space A N D space D R Y. அது ஒன்று. இன்னொன்று வேறு விதமாக ஒன்றா எழுதலாம்னா திரும்பியும் சொல்கிறேன், C U T space A N D space D R I E D. இது பேர் தான் கட் அண்ட் ட்ரை அல்லது கட் அண்ட் ட்ரைடு, வெட்டு ஒன்று துண்டு ரெண்டு. இது எப்படி சொல்லுது ஜனங்கன்னா கட் அண்ட் ரைட்டுன்னு வச்சுங்க. ரைட்டுக்கு ஸ்பெல்லிங் உங்களுக்கே தெரியும், ஆர்ஐஜிஹெச்டின்னு போடுவாங்க. இதில் எங்கே நான் சொன்னதில் எங்கே வருது? ஸ்பீடாக சொல்லும்போது சொல்லிடுது ஜனங்க, தப்பு. கரெக்டான உச்சரிப்பு வரணும், கரெக்டான ஸ்பெல்லிங் வரணும், அது சரியாக பயன்படுத்துகிற மாதிரி. பேசும்போது எல்லாம் தான் பேசுகிறோம், அது வேறு விஷயம். எழுதும்போதாவது அக்யூரேட்டாக எழுதணும். ப்ரொனவுன்சியேஷன் தப்பாக இருக்குது எனக்கு தெரிஞ்சது நான் சொல்கிறேன், திருத்துறேன். நீங்கள் உங்கள் விருப்பம், அதுக்கப்புறம் எடுத்துக்கிறது எடுத்துக்காது. அதே போல் டீ கடைங்களாண்டு போனால் ஏம்பா அந்த டிகாஷனை கொஞ்சம் மாற்றி போடு அப்படின்னெல்லாம் சொல்லி ஜனங்க பேசுகிறது கேள்விப்பட்டிருப்போம். அது பேர் டிகாஷன் கிடையாது, டீகாக்ஷன். டீகாக்ஷனுக்கு ஸ்பெல்லிங் சொல்லிடுறேன், டிஇசி ஓசிடிஐஓஎன், டீகாக்ஷன். டீகாக்ஷன்னா தமிழில் வடிகட்டி இருத்தல்னு பேர். அதை தான் இங்கிலீஷ்காரன் டீகாக்ஷன் வச்சுருக்கான். அதை நம்ம எல்லாம் தப்பாக டிகாஷன்றோம். டிகாஷனுக்கான நான் ஸ்பெல்லிங் சொல்லி உட்காந்துருக்க மாட்டேன். நான் சொல்கிற ஸ்பெல்லிங் மட்டும் கரெக்டாக நோட் பண்ணிங்க, அதுதான் சரியான ஸ்பெல்லிங். நீ சொல்கிற ஸ்பெல்லிங் எல்லாம் டிக்ஷனரியில் போய் எடுத்தேன்னா இருக்காது, எந்த எடுக்குதான் இருக்கும். நீ ஆயிரம் வருஷம் தரணுன்னா கூட நீ அட்டண்டன்ஸு இல்லை கட் அண்ட் ரைட்டாக டிகாஷனும் இருக்காது. அது ப்ரோ ப்ராப்பராக ஸ்பெல்லிங் இருந்தால் தான் எடுக்க முடியும் டிக்ஷனரியில். அடுத்தது ஷாக்கரின் அப்படின்னு ஒரு வேர்டு. ஷாக்கரின்னா அதாவது இனிப்பு அதிகமாக கொடுக்கக்கூடிய ஒரு பொருள்ன்ற அர்த்தம் வரும் அதுக்கு. சாக்கரின் கொஞ்சம் போடுப்பா சரியாயிடும் அப்படின்றாங்க இல்லையா? இல்லை சாக்கரின் போட்டுக்குதுன்னு நினைக்கிறேன், ரொம்ப தித்திப்பாக்குதுன்னு. அது பேர் சாக்கரின், ஷக்கரின். அதுக்கு ஸ்பெல்லிங் சொல்கிறான் பாருங்க. நான் இல்லை கண்டுபிடிச்சேன்னு சொன்னது தான், இருந்தாலும் நான் எல்லாத்தையும் ஒரு இடத்துல எஸ்ஏ சிசி ஹெச்ஏ ஆர்ஐஎன்இ இதுதான் கரெக்டான ஸ்பெல்லிங். உன் இஷ்டத்துக்கு சாக்கரின்னு எடுத்து தேடினேன்னா அதான் சொன்னேன், நூறில் ஆயிரம் வருஷம் தேடினா கூட கிடைக்காது. ஷக்கரின் அது பேர், ஷக்கரிம் கிடையாது. ரைட். அடுத்தது அன்அப்போஸ்டு. அன்அப்போஸ்டுன்னா எதிர்ப்பில்லாமல். நமக்கு ஒரு எலெக்ஷனில் நிற்கிறாங்க, அது யாருமே அவங்களுக்கு எதிர்ப்பு இல்லாத ஜெயிக்கிறாங்கன்னா அது பேருக்கு அன்அப்போஸ்டுவாங்க. அந்த ஜனங்கள்லாம் அன்அப்போஸ்ட் ஆக்கிட்டாங்க. எப்படி எழுதுவ? தப்பாக தான் வரும். நான் சொல்கிற ஸ்பெல்லிங் எழுதிக்கோ. யூஎன் எப்படி ஹாப்பி, அதுக்கப்புறம் அன்ஹாப்பின்னு எழுதி, அது மாதிரி தான் அப்போஸ்டு, அதுக்கு ஆப்போசிட் அன்அப்போஸ்டு. யூஎன் ஓபிபிஓ எஸ்இடி இதுதான் அன்அப்போஸ்டு. இது அன்அப்போஸ்ட் ஆக்கிட்டீங்க, அதனால் தப்பாக தான் எழுதுவீங்க ஸ்பெல்லிங்கை. இனிமேலாவது கரெக்டான ஸ்பெல்லிங் யூஸ் பண்ணுங்கள். எனக்கு தெரிஞ்சதெல்லாம் சொல்லி வரேன், ஆயிரக்கணக்கில் எழுதி வச்சுக்கிறேன். எவ்வளோ முடியுதோ அவ்வளோ படிச்சுன்னு வரேன். அதுக்கப்புறம் அப்புறம் பார்க்கலாம். அக்யூஸ்டு, அக்யூஸ்டுனா குற்றம் சாட்டப்பட்டவர்னு அர்த்தம். அக்யூஸ்னா குற்றம் சுமத்து, குற்றம் சாட்டு. அக்யூஸ்டு குற்றம் சாட்டப்பட்டவர்னு அர்த்தம். அப்போ அக்யூஸ்டுன்னு போது லாஸ்ட்டில் டி தான் வருது. நீங்கள் அக்யூஸ்ட் அக்யூஸ்டுன்றீங்க, என்ன அக்யூஸ்டுன்னு ஏகேஎன் போட்டு எழுதுறீங்க, எது எதுவும் எழுதுறீங்க, அதெல்லாம் அப்புறம் கதை. நான் சொல்கிற ஸ்பெல்லிங் எடுத்துக்க. தெரியலன்னா இதை பார்த்து தெரிஞ்சுக்க, தப்பு தப்பாக யூஸ் பண்ணாதீங்க. இது இல்லை சார், ஒரு படம் திருவிளையாடல சொல்ல, இனிமேல் யாரும் வாயை திறந்து பாடக்கூடாது பாடக்கூடாதுன்னு. அது மாதிரி தப்பு தப்பாக பேசக்கூடாது. இந்த பாண்டிய நாடே அடிமை ஆகிடும் அப்புறம் அப்படின்ற மாதிரி தான் இது வந்துடும். வேணும்னா தப்பாக உனக்கு வந்து தெரியலன்னா ஃபோன் பண்ணி கேளு, இந்த வார்த்தையை எப்படி யூஸ் பண்ண. நான் சொல்கிறேன், என் ஃபோன் நம்பர் எடுத்துக்கோ, seven three zero five nine two one two two eight. இந்த இந்த ஃபோனுக்கு ஃபோன் அடித்து கேளு, இந்த வேர்டை எப்படி சார் யூஸ் பண்ணணும், இல்லை இந்த ஸ்பெல்லிங் கரெக்டாக பதில் சொல்கிறேன். நான் ஒன்றும் தனியாக இதுக்குன்னு ஓப்பன் பண்ணல, யூடியூபர் தான் நானும் ஒரு வருஷமாக பண்ணிக்கிறேன். என்ன ஃபுல் ஃப்ளெஜ்டாக ஒன்றும் எதுவும் பண்ணல, ஏதோ சும்மா வீட்டில் இருந்து பண்ணிக்கிறாங்க. தனிப்பட்ட முறையில் உட்காந்து இதுக்குன்னு வந்து கான்சன்ட்ரேட் பண்ணி எல்லாம் பண்ணேன், நல்லா சிறப்பாக இருக்கும். அதுக்குரிய வசதி நம்மளால இல்லை. நெக்ஸ்ட் அக்யூஸ்டு சொல்லிட்டேன். என்ன ஸ்பெல்லிங் சொல்கிறேன், ஏசிசியூஎஸ்இடி E D, accused, குற்றம் சாட்டப்பட்டவன். அக்யூஸ்டு போட்டு அடிக்கிற மாதிரி அடி, இந்த படத்தில் அடிக்கிறியான்னு அவ வந்து பேர் கூட வைகை புயல் வடிவேல் கூட சொல்லுவான், அக்யூஸ்ட் அடிக்கிற மாதிரி அடிக்கிற. அக்யூஸ்டு கிடையாது அது, அக்யூஸ்டு. அது ஸ்பீடாக வரும்போது அப்படி தான் வரும். ஆனால் ஸ்பெல்லிங் தப்பாக எழுதக்கூடாது. ஏசிசியூஎஸ்இடி அக்யூஸ்டுன்னு எழுதணும். நெக்ஸ்ட், ஷாமியானான்னு ஒரு வேர்டு இருக்குது. ஷாமியானான்னா பந்தல்னு அர்த்தம். ஷாமியானான்றது இங்கிலீஷ் வேர்டு, பந்தல்ன்றது தமிழ் வேர்டு. இந்த ஜனங்க எப்படி ஆக்கிடுச்சு தெரியுமா? ஒரு சார்மினார் பந்தல் போடுன்றான். ஷார்மினார் ஷாமினார் பந்தல் போடுனா கூட பரவாயில்ல, சார்மினார் ஆக்கிட்டான் அதை. சார்மினார்ன்றது அது ஒரு ஆந்திர பிரதேசத்தில் இருக்கிற ஒரு சிறப்பான கட்டடத்துக்கு பேர் சார்மினார்னுவாங்க. சார்மினார் பந்தல் ஆக்கிட்டாங்க. இந்த பேர் சார்மினார் கிடையாது, ஷாமியானா. இப்போ செவன் மினிட்ஸ் தாண்டுதா. ஷாமியானான்னா பந்தல்னு அர்த்தம். அது ஸ்பெல்லிங் சொல்கிறேன் பார்த்துக்கோ. எஸ்ஹெச்ஏ எம்ஐஏ என்ஏ, இதுதான் கரெக்டான ஸ்பெல்லிங். உங்கள் இஷ்டத்துக்கு சார்மினார்ன்ட்டு எஸ்ஏஆர்எம்ஐ என்ஏஆர்னு எழுதுனேன்னா அதெல்லாம் தப்பாக போய் முடியும். டிக்ஷனரியில் கண்டுபிடிக்க முடியாது. போய் பெற்று பண்ண அர்த்தம் பார்க்க போனீங்கன்னா கிடைக்கவே கிடைக்காது. ஷாமியானான்றது தான் அதனுடைய கரெக்டான பேர். நெக்ஸ்ட், டயர் பஞ்சர் ஆகிடுச்சுப்பா. பஞ்சர் ஆகட்டும், நாங்கள் லெவனுன்றோம், நல்லது தான். என்ன ஸ்பெல்லிங்க? பஞ்சர் ஆகிடுச்சு, பங்க்சர் அது பேர். பங்க்சர்னால் துளை போடுதல்னு அர்த்தம். முள்ளோ ஆணியோ ஏதோ துளை போட்டுருச்சுன்னு அர்த்தம். பஞ்சர் ஆக்கிட்டீங்க. அப்போ டீச்சரில் வர சிஹெச்இஆர்னு தான் சேர்ப்ப. பஞ்சர் எழுது எழுது சொன்னால் எழுத சொல்லு கரெக்டாக பார்க்கலாம். என்ன எழுதுவேன்? பஞ்சர் பிஏஎன்சிஹெச்இஆர் போடுவேன், வரவே வராது. பங்க்சர் அது பேர். பியூஎன்சி டியூஆர்இ. டியூஆர்இ ப்ரொனன்சியேஷன் ஏற்கனவே நான் சொல்லிக்கிறேன் ஷார்ட்ஸ்லாம். டியூரேன்னு சொல்லக்கூடாது, சர்ன்னு சொல்லணும்னு சொன்னேன். உதாரணத்துக்கு ஏற்கனவே நிறைய சொல்லிக்கிறேன். அதில் பிஐசி டியூஆர்இ பிக்சர், எல்இசி டியூஆர்இ லெக்சர், டியூஆர்இன்னு வந்தால் சர்ச்சர்னு வரும். சிஹெச்இஆரும் சர் தான், டிஏசிஹெச்ஆர் டீச்சர். இன்னொரு சர் இருக்குது, செப்பிள்சர்னு ஒரு வேர்டு இருக்குது. இயேசுநாதர் வந்து புதைத்த புனிதமான அந்த இடத்துக்கு பேர் சொல்லுவாங்க. அது வந்து எஸ்சிபியூஎல் சிஹெச் சிஹெச்ஆர்இன்னு வரும், செப்பிள்சர்னு. அதுவும் சர் தான். அதனால் வார்த்தைகளை பயன்படுத்தும் போது தப்பாக சொல்கிறது மட்டும் இல்லை, ஸ்பெல்லிங்கும் உஷாராக பார்த்துக்கணும். உஷாராக பார்த்துன்னு நான் சொல்கிறேன், நீங்கள் எப்படின்னா யூஸ் பண்ணால் எனக்கு என்ன, நீ என்ன எனக்கு சொல்கிறது என்னென்னா உங்கள் இஷ்டம். அதுக்கப்புறம் பங்க்சர் அது பேர் அக்யூரேட் ப்ரொனன்சியேஷன். பஞ்சர்னு சொல்லக்கூடாது தயவுசெய்து. பஞ்சர் ஆகிடுச்சு, பஞ்சர் ஆகிடுச்சு சொல்லு, மறுவிட்டு தான் எல்லாம். இங்கிலீஷ்காரன் அவன் சொன்னது இப்போ பெர்ஃபெக்டாக தான் சொல்லியிருப்பான், அவனுடைய மொழி தானே இது. நம்ம தான் அதை மாற்றிக்கணும். உதாரணத்துக்கு ஹாமில்டன் பிரிட்ஜை அம்ட்டம் வராதே மாற்றிட்டாங்கன்னுவாங்க, அது போல் தான் இதுவும்.
பங்க்சர் தான் சரியான வார்த்தை, பஞ்சர் கிடையாது, தெரிஞ்சுங்க. அடுத்தது பஸ்ட். இதே தான் வீல் எப்படி இது டயர் பஞ்சர் ஆகிடுச்சுன்னா அதே மாதிரி தான் பெஸ்ட் ஆகிடுச்சுப்பா டயரு அப்படின்ற. பெஸ்ட்டாக அது பேர். பெஸ்ட்டுன்னா சிறந்ததுன்னு அர்த்தம், பஸ்ட்டுன்னா வெடித்ததுன்னு அர்த்தம். எது கரெக்டாக இருக்கும் அப்போது? பஸ்ட்டுன்றது தான் கரெக்டு. பஸ் பஸ்ட்டுன்றதுக்கு ஸ்பெல்லிங் பியூஆர்எஸ்டி. பஸ்ட் ஆகிடுச்சு டயரு, டியூப் பஸ்ட் ஆகிடுச்சு, டயர் பஸ்ட் ஆகிடுச்சின்னு சொல்லலாம். பெஸ்ட் ஆகிடுச்சின்னு சொல்லக்கூடாது. படிக்காதவங்க சொல்கிறாங்கன்னா நம்ம திருத்தணும். அவன் என்னத்தை சொல்கிறது திருத்தத்து வந்துட்டார் அப்படின்னு கேட்டேன்னா அது அப்படி தான் போகும். நான் திருத்துறேன், எனக்கு தெரியுது, உனக்கு தெரியலன்னா கற்றுக்க, எல்லாம் தெரியும்னா விட்டுரு. நான் பெரும்பாலும் சொல்கிறது எல்லாமே தமிழ் மீடியம் மாணவர்களுக்காக தான் சொல்கிறேன். ஆனால் நாட்டில் வந்து தொண்ணூறு பர்சன்ட் தப்பு தப்பாக தான் எல்லா படிச்சவங்களும் தான் சொல்லிக்கிறாங்க. வார்டு மெம்பர் நம்ம வார்டு மெம்பராக வார்டு நம்பர்னுங்கிறான். அதே போல் தான் இதுவும் வருது. அட்டண்டன்ஸு அதான் சொன்னேன், அட்டண்டன்ஸுங்கிறான். அது பேர் பெஸ்ட்டு கிடையாது, பஸ்ட். பஸ்ட்டுன்னா வெடித்தல் அப்படின்னு அர்த்தம். நெக்ஸ்ட் ஃபீனால்னு ஒரு வேர்டு. இது சிறப்பான ஒரு விஷயம். ஃபீனால், பிஹெச்இஎன்ஓஎல். இது எங்கே பார்க்கணுன்னா டெய்லியும் டிவியில் பார்க்குறோம். ஒரு டை கட்டின்னு அட்வர்டைஸ்மெண்ட்டுக்கு வருவான், இந்த பினாயில் போடுங்க, இந்த லைசாவில் போடாதீங்கன்னு. டை கட்டினு பினாயில்ன்றான் அவன். அவன் அவனெல்லாம் என்ன பண்ணுறதுன்னு புரியல. அது பேர் பினாயில் கிடையாது, ஃபீனால். பினாயில்னா ஸ்பெல்லிங் தப்பாகும், ஃபீனால் தான் அது பேர். ஸ்பெல்லிங் சொல்கிறேன் கவனி, பிஹெச்இஎன்ஓஎல். அவன் என்ன தெரியுமா சொல்லுவான், பிஹெச்இஎன்ஒய்எல்னு போட்டிருப்பான். பாரு டிவியில் பாரு, எத்தனை தடவை தான் திருத்துறது தெரில, இன்னும் திருந்தலை அவனுங்கெல்லாம், அப்படியே தான் சொல்லிக்கிறாங்க. அடுத்தது அடுத்ததில் வரேன்.